அருளாளர்கள் 1000 என்கின்ற இந்த புத்தகம் 1000 சித்தர்களை பற்றிய செய்திகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. 1000 சித்தர்களின் வாழ்க்கை வரலாற்றை அற்புதமான முறையிலே அச்சிட்டு படங்களோடு தந்திருப்பவர் இதனுடைய தொகுப்பாசிரியர் கோ திருமுருகன் என்ற பூரணநந்தன். இந்த நூலின் பிரதிகளை வாங்கி நாம் வீட்டிலே வைப்பதன் மூலமாக இந்த சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள், வரப்போகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723. Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள். சிதம்பரம் அவதூத சாமிகள். சிதம்பரத்தில் சமத்துவ புரட்சி செய்த ஒரு மகான். கேட்கும் வரங்களை அருளும் அவதூத சாமிகள். சிதம்பரம் என்றதும் நமக்கு தில்லை நடராஜர் ஆலயம்தான் நினைவுக்கு வரும். கூடவே நந்தனாரும் நினைவுக்கு வருவார். அவர் நடராஜர் ஆலயத்திற்குள் நுழைந்ததால் தீட்டு என அடைத்து வைக்கப்பட்டிருக்கும் தெற்கு கோபுர வாசலும் நினைவுக்கு வரும். தில்லை அர்ச்சகர்களும் நினைவுக்கு வருவார்கள். நடராஜரை பாடிய சைவ சமய குரவர்களும் நினைவுக்கு வருவார்கள். எல்லாவற்றையும் விட சிதம்பரம் ஆலயத்தில் இருக்கும் அர்ச்சகர்கள் தங்களை மற்றவர்களை விட உயர்ந்தவர்கள் என கருதுவதும் அதனால் தொடர்ச்சியாக உருவாகும் சர்ச்சைகளும் சிதம்பரத்தை சுற்றி கொண்டே இருக்கிறது. கடந்த வருடம் கூட ஆலயத்தின் உள்ளே கனகசபையின் மீது ஏறி அன்பர்கள் வணங்குவதற்கு அர்ச்சகர்கள் தடை விதிப்பதாக காவல்துறையிடம் புகார் அளிக்கப்பட்டது. ஆனால் இதே சிதம்பரத்தில் மகான் ஒருவர் அவதூதராக வாழ்ந்து வந்தார். அவர் உயர்வு தாழ்வு பார்த்தாரா அல்லது சாதி மதம் பார்த்து பழகினாரா? அவர் எப்படி மக்களுக்கு நன்மைகளை செய்தார் என்பதைத்தான் இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். சிதம்பரம் பேருந்து நிலையத்தில் ஒரு ஆட்டோவை அமர்த்தி கொண்டு அவதூத சாமிகளின் ஜீவசமாதிக்கு பயணப்பட்டோம். சுமார் 10 நிமிடங்களில் ஆட்டோ நண்பர் எங்களை குரு தெருவில் இருக்கும் அவதூத சாமிகளின் ஜீவசமாதி முன்பு நிறுத்திவிட்டார். ஆலயத்தின் உள்ளே சென்று சாமிகளை வணங்கிக் கொண்டோம். மிக அழகிய முறையில் அமைக்கப்பட்டிருந்தது அவதூத சாமிகளின் ஜீவ ஆலயம்.
நான் சிறு வயதிலே எங்கள் வீட்டுக்கு நேர் எதிர் வீட்டில் திண்ணையில் வந்து உட்கார்ந்திருப்பார்.
அவர் ஒரு பெரிய மகான். அவர் இருக்கிற காலத்தில் இந்த சிதம்பரம் மக்களுக்கு அவருடைய அருமை தெரியல. அது பெரிய வருத்தத்துக்குரிய விஷயம். நாங்கள்லாம் இப்போ சின்ன சின்ன அதாவது 4வது 3வது படிச்சுட்டு இருக்கிற காலத்தில் மேனேஜிங் ட்ரஸ்ட், இன்னொரு மேனேஜிங் ட்ரஸ்ட் ராமச்சந்திரனும் நாங்களும் போவோம். அங்கே திண்ணையில் உட்காந்துருப்பார். நாங்கள் என்ன பாஸ் ஆகுமான்னு கேட்போம். பாஸ் ஆகிடுவீங்க அப்படின்றாரு. மண்ணை எடுத்து பிடிச்சி கையில் கொடுப்பார். அப்படியே நாட்டு சர்க்கரையாக இருக்கும், இல்லை பொறி அவுள் பொறி கடலையாக இருக்கும்.
சுமார் 75 ஆண்டுகளுக்கு முன்பு கையில் ஒரு கோலுடன் சிதம்பரம் நகரில் அம்மணமாக சுற்றித் திரிந்தவர்தான் அவதூத சாமிகள். ஆரம்பத்தில் இப்படி அம்மணமாக திரிவது யார் என்று தெரியாமல் சாமிகளை துரத்திவிட்ட பலரும் போது ஏன் அப்படி செய்தோம் என வருந்துகிறார்கள். அவதூத சாமிகளை நேரில் பார்த்து அவரோடு நெருங்கி பழகிய ஒருவரிடம் அழைத்துச் செல்கிறேன் என்று இங்கு பூஜை செய்யும் அர்ச்சகரும் டிரஸ்டியுமான ருக்கு என்பவர் நம்மை வேறு ஒரு இடத்துக்கு அழைத்துச் சென்றார். சிதம்பரம் பிள்ளையார் கோவில் அருகே இருக்கும் அவரது வீட்டிற்கே நம்மை அழைத்து அவரது தந்தை உமாநாதனை அறிமுகம் செய்து வைத்தார். சாமிகளுடன் மிக நெருக்கமாக பழகியவர்களில் உமாநாதன் மிக முக்கியமானவர்.
எல்லாரையும் சமமாக பார்க்கும் உயர்ந்த மனிதர். மனிதராக வந்தவர் கடவுளானவர். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். அப்படி வைக்கப்பட்டவர். அவர் இளமை காலத்தில், என்னுடைய இளமை காலத்தில் உதாரணத்துக்காக சொல்கிறேன், நகத்திலே விரலிலே சுண்டி விரலிலே இவ்வளவு ஒரு இன்ச்சு நகம் இருக்கும். அந்த வெள்ளை பொடியை எடுத்து வாயில் போட்டுக்கொள்வார். மூக்கு பொடியது வாயில் போட்டுக்கொள்வார். அது அவருடைய ஒரு குணம்.
அவதூத சாமிகளிடம் வினோத குணங்கள் ஏராளமாக இருந்தன. அவர் எப்போதும் சிரித்துக்கொண்டே இருந்தார். நல்ல தண்ணீரையும் அழுக்கு தண்ணீரையும் பிரித்து பார்க்க மாட்டார். இரண்டுமே அவருக்கு ஒன்றுதான் என்கிறார் உமாநாதன்.
அந்த காலத்தில் இந்த மாதிரி ட்ரைனேஜ் இதெல்லாம் கிடையாது. சாக்கடை தண்ணீர் வாசலில் வந்து தொட்டியில் வரும். அதை முனிசிபாலிட்டியிலேருந்து வந்து எடுத்துன்னு செல்வார்கள். ஒரு நாள் ஒரு அரிய செயலை செய்தார். அந்த நாற்றமிகு தொட்டியில் உள்ளே இறங்கி அப்படியே ஏறினார் வெளியில். ஒரு நாற்றம் இல்லை, அதை மேலே ஒரு இது அவர் மேல் படவில்லை. அது ஒரு அரிய செயல். அத்துடன் தன்னை அண்டி வருபவர்களுக்கெல்லாம் நல்வழி சொல்லி சிரித்து கொண்டே இருப்பார்.
ரைட்டே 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 என்று சொல்வார்.
சாமிகளுக்கு வீடு வாசல் என எதுவுமே இல்லை. ஆனால் நிறைய அன்பர்கள் அவரை சுற்றி இருந்தார்கள். சுவாமிகள் சிதம்பரம் நடராஜர் கோவிலில் கீழ சன்னதியில் உள்ள மாணிக்க விநாயகர் ஆலயத்தில் தான் எப்போதும் அமர்ந்திருப்பார். அங்கு விளையாடும் குழந்தைகளுக்கு கீழே கிடக்கும் மண்ணை அள்ளி கொடுப்பார். குழந்தைகள் அதனை வாங்கி பார்க்கும் போது யார் யார் எதை விரும்பினார்களோ அந்த தின்பண்டங்களாகவும் சர்க்கரையாகவும் அந்த மண் மாறியிருக்கும் என்கிறார்கள்.
ஆனால் அதன் பிறகுதான் இவர் வந்து அவதூத சுவாமிகள்னு ஆன போது தான் எங்கள் அப்பா சொல்லுவார். எங்கள் அப்பாவுக்கு 80 வயசு, ஊனாரானா உமாநாதன் பேர். எங்கள் அப்பா சொல்லுவார், என்ன ஒரு புடி மண்ணை எடுத்து உனக்கு என்ன வேணும் அப்படி கேட்டாக்கா ஒரு புடி மண்ணை எடுத்து கொடுத்தா அவள் என்ன சொல்கிறாளோ அந்த சாமம் கையில் இருக்குன்னு சொல்லுவார். அதேமாதிரி எங்கள் அப்பா வந்து யாருக்கும் கல்கண்டு கேட்டா கல்கண்டு அப்படியே வந்தது அப்படின்னு சொல்லியிருக்கார்.
எதையும் கருத மாட்டார்கள். மழை வெயில் இதெல்லாம் ஒன்றையும் பார்க்க மாட்டார். கோயில் தேர், நடராஜர் தேரினுடைய சக்கரத்தில் படுத்துன்னு உடனே எழுந்து வருவார், ஓடுவார், வருவார். ஒரு நாளைக்கு சட்டை போட்டுப்பார், ஒரு நாளைக்கு வேஷ்டி கட்டிப்பார், ஒரு நாளைக்கு பஞ்சகச்சம் கட்டிப்பார்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள். சாமிகள் இல்லறத்தை காத்து பின் நல்லறம் கண்டவர். சாமிகளுக்கு ஜடாதரன் என்கிற மகன் இருப்பதாகவும் கூறுகிறார் உமாநாதன். இருந்தபோதும் அவரது பூர்வீகம் பற்றி நான் எதுவும் கேட்டதில்லை என்றும் அப்படி கேட்கக்கூடாது என்றும் கூறுகிறார்.
எனக்கிட்ட ஒரு அன்பு என்னன்னு கேட்டால், நிறைய மல்லாவிட்டை வரும், அவிச்ச மல்லாவிட்டை, அதை வாங்கி கொண்டு கொடுப்பாங்க. எனக்காக உமாபதி உனக்காக வச்சிருக்கேன், இந்த எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி கொடுப்பார். அப்படி ஒரு அன்புடையவர். அவருடைய ஆசீர்வாதம் எனக்கு பரிபூர்ணமாக இருக்குது. அதுதான் முக்கியமான விஷயம்.
சாமிகள் 1965ஆம் ஆண்டு ஆனி மாதம் 6ஆம் தேதி சதய நட்சத்திரத்தில் சிதம்பரம் கீழ வீதியில் உள்ள வீரசக்தி ஆஞ்சநேயர் கோவிலுக்கு எதிரே ஜீவசமாதியானார். சுவாமிகளுக்கு திருவனந்தபுரத்தைச் சேர்ந்த போத்தங்கோடு அப்புக்குட்டன் சாமிகள் என்பவர் சீடராக இருந்திருக்கிறார். சாமிகள் ஜீவசமாதியான பிறகு சிதம்பரம் அன்பர்களும் சீடர் அப்புக்குட்டன் சாமிகளும் அவதூத சாமிகளின் திருமேனியை குகை செய்து சமாதி திருக்கோவில் ஏற்படுத்தி இருக்கிறார்கள்.
அது பெரிய மகான். இமாலயத்தில் வந்து தவம் செஞ்சிருந்தார். அப்புறம் திருவண்ணாமலை, அப்புறம் வந்து இங்கே வந்திருந்தார். அப்புறம் போத்தங்கோடு ஈசன் சாமிகள் வந்து சிந்தாலயா சாமிகள் வந்து அவருடைய சிஷ்யர், இந்த அவதூது அதிஷ்டான சாமிகளுடைய சிஷ்யர் அவர். அங்கே போய் கொஞ்ச நாள் இருந்தார். பெரிய மகான். அவருடைய அருமை பெருமையெல்லாம் அவர் இருக்கிற காலத்தில் தெரியல.
அன்று முதல் இன்று வரை ஒவ்வொரு ஆண்டும் ஆனி மாதம் சதய நட்சத்திரத்தில் அவதூத சாமிகளுக்கு மிகச் சிறப்பான முறையில் குரு பூஜை ஆராதனை நடைபெற்று வருகிறது. இந்த குரு பூஜை விழாவில் ஏராளமான தமிழக பக்தர்களும் கேரள பக்தர்களும் கலந்து கொள்கிறார்கள்.
வியாழக்கிழமை, பௌர்ணமி, பிரதோஷம், மற்ற தினங்களில் மக்கள் அவாவா பிரார்த்தனை பண்ணிட்டு வந்து அபிஷேகம் பண்ணுறா, எல்லாம் நடக்குது. சுவாமி அனுகிரகம் சுவாமிகளால் பல பேருக்கு குழந்தை பிறந்திருக்குங்கிறது காதோர செய்தி.
சாமிகளின் ஆலயத்துக்கு கேரளாவில் இருந்து ஏராளமான அன்பர்கள் வருகை தருகிறார்கள். நாங்கள் ஆலயத்தில் இருந்தபோது கேரளாவைச் சேர்ந்த ராஜேஷ் என்பவர் தனது மனைவியுடன் வழிபடுவதற்காக வந்திருந்தார். அவரை சந்தித்து பேசினோம்.
ഇതെൻ്റെ ഭാര്യ വീണ. നമ്മൾ രണ്ടുപേരും വരുന്നത് കേരളത്തിൽ നിന്നാണ്. കാരണം നമ്മുടെ ഗുരുവായ ചിന്താലയേശുവിൻ്റെ ഗുരുവായിട്ടാണ് നമ്മുടെ അദ്ദേഹത്തെ കാണുന്നത്. അതുകൊണ്ട് തന്നെയാണ് നമുക്ക് അദ്ദേഹത്തെ ചിന്താലയേശനെ കാണുന്ന അതേ പ്രാധാന്യത്തിൽ തന്നെയാണ് നമ്മുടെ ഈ ചിദംബരവും ഈ സമാധി സ്ഥലവും നമ്മൾ കാണുന്നത്. കേരളത്തിൽ നിന്ന് പ്രത്യേകിച്ച് ചിന്താലയ ആശ്രമത്തിൽ നിന്ന് ധാരാളം ആൾക്കാർ ഇവിടെ വരുന്നുണ്ട്. നമുക്കിപ്പം രണ്ട് പുണ്യ സ്ഥലങ്ങളെന്ന് പറയാൻ ഉള്ളത്, ഒന്ന് നമ്മുടെ ചിന്താലയ ആശ്രമവും മറ്റൊന്ന് ഇതുമാണ്. ഈ രണ്ടിനെയും നമ്മൾ ഒരേ പ്രാധാന്യത്തോടെ വളരെ ഇമ്പോർട്ടൻ്റ് ആയിട്ട് തന്നെയാണ് നമ്മൾ കാണുന്നത്. അതുകൊണ്ട് തന്നെയാണ് നമ്മൾ അത്രയും ദൂരെ നിന്ന്, നമ്മൾ കേരളത്തിൻ്റെ അങ്ങേയറ്റം നിന്നാണ് വരുന്നത്. ആ ഭാഗത്ത് നിന്ന് അന്ത ദൂരത്ത് നിന്ന് இந்த ഇടത്ത് വരണമെങ്കിൽ എவ்வளோ ഇമ്പോർട്ടൻ്റ് നമ്മൾ കൊടുത്തിരിക്കുക இந்த ഇടത്തേക്ക്, അത് നമുക്ക് അത് അത്രയും അവളോ ഇമ്പോർട്ടൻറ്റ് കൊടുത്തിருக்கு. അതിനാലാണ് ഇങ്ങനെ വന്നിരിക്കുക. എല്ലാമേ இந்த மாதிரி நிறைய பேர் அங்கே കേരളത്തിൽ നിന്ന് ഇங்கே വന്നിருக்கு.
அவதூத சாமிகளின் ஆலயத்தில் ஷியாமளா என்ற பெண்ணை சந்தித்து பேசிய போது இந்த ஆலயத்தில் நடக்கும் அற்புதங்களை வியந்து பேசினார். சாமிகள் இதே பகுதியில் நிர்வாணமாக சுற்றித் திரிந்ததை நானும் பார்த்திருக்கிறேன் என்றார் ஷியாமளா.
நான் வந்து இங்கே ஒரு பள்ளிக்கூடத்தில் 5வது வரைக்கும் படிச்சுட்டு இருந்தேன். அப்போ வந்து அவர் வந்து வருவார். வந்துட்டு நாங்கள் மேலே வீதியில் போய் எல்லாம் சாமான்லாம் வாங்க போகும்போது அவரை பார்த்துருக்கேன். அப்போ பார்க்கும்போது அவர் நிர்வாணமாக போவார். நாங்கள் இப்படி தான், எங்களுக்கு அப்போ சுவாமின்னு தெரியாது, அவர் ஏதோ பார்ப்போம் வருவோம். அதுக்கப்புறம் அவளோட மகிமை தெரிஞ்ச உடனே தான் எங்களுக்கு ரொம்ப தெரிஞ்சுது. நான் கண்ணால் பார்த்துருக்கேன். ஒரு தாட்டி போலீஸ் அவரை அழைச்சின்னு போச்சு. அதுக்கப்புறம் அவர் லாக்கப்பில் வச்சிருந்த உடனே மறு நிமிஷமே அவர் எப்படி வெளில வந்தார்னு தெரியாது. அதே மாதிரி ஒரு டீ கடையில் உட்காந்து அங்கே சிட்டி பாபா ஒரு சாய்பாபா ஒரு சாய்பு கடை இருக்குது, அங்கே தான் உட்காந்து டீ குடிப்பார், அங்கே தான் பழம் கொடுப்பாரு. அவருக்கெல்லாம் அன்றைக்கி அமோகமாக இருக்கும். அவர் பேர் சோட்டா பாயின்னு பேர் அவர். அதே மாதிரி நாங்கள் அவர் சமாதி ஆனப்போ பார்த்துருக்கேன். எப்போவாவது போவோம் வருவோம் பார்த்துருக்கேன். ஆனால் அப்போ சமாதி ஆனப்போ நாங்கள் பார்த்துருக்கோம்.
ஷியாமளா சொல்வதை பார்க்கும்போது அவதூத சாமிகள் சாதி மதம் பார்த்து யாரிடமும் பழகியதில்லை என்பது உறுதியாகிறது. சாமிகள் ஓர் இஸ்லாமியர் கொடுத்த டீயை விரும்பி குடித்திருக்கிறார். ஆனால் மனிதர்கள் இன்று மதத்தின் பெயரால் ஒருவரை ஒருவர் அடித்துக் கொள்கிறார்கள். வேற்று மதத்துக்காரரை கண்டால் விரோதி போல பார்க்கிறார்கள். இப்படிப்பட்டவர்கள் உண்மையான ஆன்மீகவாதிகள் இல்லை. அவதூத சாமிகள் போன்று மகான்கள் எல்லோரையும் சமமாக பாவிக்கும் போது போலி ஆன்மீகவாதிகள் சாதி மதம் பார்த்து பிரிவினையை தூண்டுகிறார்கள்.
நாங்கள் இந்த பள்ளிக்கூடத்தில் படிச்சுட்டு இருக்கும்போது எல்லாரும் தூக்கின்னு வந்து அந்த முனையில வச்சு கபால மோட்சம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நாங்களாம் சின்ன குழந்தைங்க எல்லாம் ஓடி வந்து இங்கே என்ன சாமியாரை பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு இங்கே அடைக்கலம் பண்ணும்போது சமாதி பண்ணும்போது எல்லாரும் ஓடி வந்து பார்த்துருக்கோம். அதுலேருந்து இங்கே வருவோம் போவோம். இந்த பள்ளிக்கூடத்தில் வந்து விளையாட விட்டால் நாங்கள் இங்கே தான் வருவோம், வேறு எங்கேயும் போக மாட்டோம். இங்கே விளையாடுறதுக்கு இங்கே தான் விடுவாங்க பிள்ளைங்களை. எல்லாருமா சேர்ந்து இங்கே வந்து விளையாடிட்டு சுற்றிட்டு நாங்கள் பாட்டுக்கு போயிடுவோம். நல்லா பார்த்துருக்கேன். நிறைய அற்புதங்கள்லாம் நிகழ்ச்சிருக்காரு.
சாமிகள் ஜீவசமாதியான பின்னரும் அவர் உயிரோடு இருப்பதை உணர்த்தி கொண்டே இருக்கிறார். யார் ஒருவர் சாமிகளை நாடி உண்மையாக வேண்டிக் கொள்கிறார்களோ அவர்களுக்கு கண்டிப்பாக காட்சி கொடுப்பார் என்கிறார் ஷியாமளா.
இப்போ கூட சமீபத்தில் நான் வந்து ஒரு தாட்டி சிவராத்திரிக்கு எப்பவும் வாட்டிக்கு வாட்டி நான் என்ன பண்ணுவேன்னா பர்பி பண்ணி நேவேதம் பண்ணுவேன். போன வாட்டி நான் பர்பி பண்ணி நேவேதம் பண்ணலைங்கும்போது எனக்கு வேற எல்லாம் இருந்தது, நேவேதம் விட்டுட்டேன் மறந்து போய். அதுக்கப்புறம் இங்கே வேற ஒருத்தர் ஒரு கேரளாக்கார் பூஜை பண்ணிட்டு இருந்தார். அவர் கனவுல போய் ராத்திரிலாம் அவரை நோண்டியிருக்கார். 8 பீசஸ் வேணும், 8 பீசஸ் வேணும், 8 பீசஸ் வேணும்னு நோண்டிகிட்டே இருந்திருக்காரு. விடிய விடிய நோண்டிருக்காரு அவர். நான் காத்தால தினமும் நான் இப்போ நான் தான் பிரசாதம் 2 வேளையும் வைப்பேன், எடுத்துகிட்டு போவேன். ஒரு 12 வருஷமாக பண்ணிட்டு இருக்கேன் இங்கே. அது போல் பண்ணும்போது அவர் காத்தால நான் வரேன் மாமி, இதே மாதிரி 8 பீசஸ் வேணும்னு கேட்குறாரு மாமி, என்ன மாமி நீங்கள் பண்ணுவேல் அப்படின்னு எனக்கு மனசே ஒரு மாதிரி ஆயிடுத்து. இல்லையா, நான் எப்பவும் வருஷம் வருஷம் பர்பி பண்ணி தான் நேரத்தை வைப்பேன், ஆனால் இந்த வருஷம் அதை விட்டுட்டேன் அப்படின்னு என்னை தூங்கவே விடலை, 8 பீசஸ் கேட்டுகிட்டே இருக்காரு அப்படின்னு சொன்ன உடனே உடனே காத்தால பண்ணிட்டேன். அதே மாதிரி பண்ணிட்டேன். இப்போவும் இப்போ 10 வருஷம் 12 வருஷம் குழந்தை இல்லாதவங்களாம் ரெகுலராக வந்தாங்க. எல்லாருக்கும் குழந்தை பிறந்திருக்கு. நிறைய அற்புதங்கள் பண்ணிட்டு இருக்காங்க.
இத்தனை சிறப்பு வாய்ந்த அவதூத சாமிகளின் ஜீவ ஆலயம் சிதம்பரம் நகரில் குரு தெருவில் பிரம்மாண்டமாக வீற்றிருக்கிறது. வாழ்வில் ஒருமுறையாவது அவதூத சாமிகளை தரிசிக்க வேண்டும். சென்னையிலிருந்து சிதம்பரத்திற்கு அடிக்கடி பேருந்து வசதி இருக்கிறது. தமிழகத்தின் மற்ற பகுதியில் இருந்து போக்குவரத்து வசதி இருக்கிறது. வாருங்கள், அவதூத சாமிகளை தரிசித்து வருவோம். Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாக பெறுங்கள்.
அருளாளர்கள் 1000 என்கின்ற இந்த புத்தகம் 1000 சித்தர்களை பற்றிய செய்திகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. 1000 சித்தர்களின் வாழ்க்கை வரலாற்றை அற்புதமான முறையிலே அச்சிட்டு படங்களோடு தந்திருப்பவர் இதனுடைய தொகுப்பாசிரியர் கோ திருமுருகன் என்ற பூரணநந்தன். இந்த நூலின் பிரதிகளை வாங்கி நாம் வீட்டிலே வைப்பதன் மூலமாக இந்த சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள், வரப்போகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.